பாக்கிய லட்சுமி சீரியல் செல்வியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. சின்னத்திரைதான் தமிழக மக்கள் மத்தியிலே அதிகம் பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சிகள் என மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் இதுல கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல கலைஞர்கள் படங்களை தாண்டி சின்ன திரையில் தான் அதிகம் நுழைகிறாங்க. அப்படி சின்ன திரையில் தனது வித்தியாசமான குரலால் மக்களை எப்போதும் பல சீரியலில் நடித்துக் கொண்டு ஒருவர் தான் கம்பத்தைச் சேர்ந்த மீனா அவர்கள். பாண்டியரிலும் பாக்கியலட்சுமி தொடரிலும் தொடர்ந்து நடித்துக் கொண்டு வருகிறார். இவரது குரல் இவருக்கு முதல் அடையாளம் என்றே கூறலாம். இன்ஸ்டாவில் ஆக்டிவாக இருக்கும் மீனா தனது குடும்பத்தில் நடக்கும் விசேஷ கொண்டாட்டம் என எல்லாவற்றையுமே புகைப்படம் எடுத்து பதிவிடுவாராம். அப்படி அண்மையில் தனது மகளுக்கு வளைகாப்பு நடத்தப்பட போது எடுத்தப்பட்ட புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். அதை பார்த்த ரசிகர்களுக்கு இவ்வளவு பெரிய மகன் இருக்கிறாரா, அதுவுமே பேர குழந்தைகள் வரப்போகிறதா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.